மோனிகா என்ன பண்ற படிச்சுட்டு இருக்கம்மா மோனிகா உனக்கு ஒரு குட் நியூஸ் இருக்கு என்னம்மா குட் நியூஸ் உனக்கு ஒரு தம்பி பாப்பா வர போறா என்னது தம்பி பாப்பாவா ஆமாம்மா தத்தை எடுக்கறோம் என்னது தத்தை எடுக்கறீங்களா அந்த மாதிரி தம்பி ஒண்ணு எனக்கு தேவை இல்ல மோனிகா தத்தை எடுத்தா தப்பு இல்லம்மா உனக்கு உன் சொந்த தம்பி மாதிரியே இருக்கும் நீங்க ஒன்னா படிக்கலாம் ஒன்னா ஸ்கூலுக்கு போலாம் ஒன்னா சாப்பிடலாம் ஒன்னா ஷாப்பிங் கூட போலாம் அதனால நீ சொந்த தம்பி மாதிரியே நினைப்ப நீங்க என்ன சொன்னாலும் எனக்கு அந்த மாதிரி தம்பியே தேவை அதெல்லாம் முடியாது ரூம் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு சுத்தம் பண்ணு அவங்க தான் தங்க போறான் அவன் ஒன்னும் என் தம்பி கிடையாது என் ரூம் எல்லாம் அவனுக்கு நான் ஷேர் பண்ண மாட்டேன் இருந்துட்டு போது நீ ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ணு நீ அன்பு மகனே பாப்பா உள்ள

உனக்கு எங்க விருப்பம் இருக்கோ அங்க போய் சாப்பிடுப்பா. டேய், எங்க இறங்கிற இது நான் உட்கார்ற இடம். இது எனக்கு தெரியும்? நீ இniki வந்த. muñika, எதுக்கு தம்பி சத்தம் போடுற? அம்மா,

சரி சரி ரெண்டு பேரும் சண்டை போடுறாதீங்க என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுங்களே ஆ அதனே நான் ஷேர் பண்ண முடியாதுமா பரவாயில்லை மா அதாவே சாப்பிட்டா நான் அப்புறமா சாப்பிடுறேன் இங்க பாரு சும்மா இந்த அம்மா அம்மா குப்பிரதா நிறுத்து நீ ஒண்ணு எங்க அம்மாக்கு பையன் கிரியது நான் தான் உங்களுக்கு பொண்ணு எதுக்கு இப்ப சும்மா அழுக டிராமா பண்ற இன்னைக்கு வந்த அதுக்குள்ளே அம்மா அம்மா கூப்பிட ஆரம்பிச்சிட்டியா நீ அம்மா அம்மா கூப்பிடறதுல உனக்கு light எங்க அம்மா together! மாட்டாங்க நான் planned outro party! innuhu national Pad Where do you want to fuck you? 스트 and chief and chief standing right from college obama? Sα talk still talk about Chrisique, провер usar his super fast and tweet.どう men you don't have any mistakes? Toni, Chris програмme.i was available on track on the next свобод level

நான் உண்மையான என்னன்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா நீ இல்லீங்களே என்னால தாங்க முடியல எதுக்குனாலும் இதெல்லாம் 뭔மே அப்ப தப்பி மாறி நான் அடாப்ட்ேட் பண்ணுதானா ஆனா ഇന്നাল வரைக்கும் நான் அடாப்ட்ேட் பண்ண மாதிரியே ஃபீல் பண்ணது இல்லமா ஏனா உமே நான் Adikma அன்பு வச்சிருக்கேமா அம்மா இத ஏமா நீங்க என்கிட்ட இவ்ளோ நாளா சொல்லல ஏனா நீ சின்ன பொண்ணுமா அதனாலதான் தான் சொல்லல

நம்ம ஒன்னா விளையாடலாம் ஒன்னா சாப்பிடலாம் ஒன்னா படிக்கலாம் சரியா